அரசாங்க துறைகளில் இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் மேட்டர் அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு லாங் ப்ராசஸ். அது மட்டும் இல்லாமல் நிறைய பணம் செலவாகும். அது மட்டும் இல்லாமல் மக்கள் மத்தியில் ரொம்ப பெரிய ஒரு அலைச்சல் மிகுந்த ஒரு வேலையாக தான் இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் ஒர்க்கெல்லாம் இருக்கும். ஸோ ஒரு நிலையில தான் தமிழக பதிவுத்துறையால் ஒரு சுற்றறிக்கை ஒன்று அனுப்பப்பட்டிருக்கு சார் பதிவாளர்களுக்கு. என்ன சுற்றறிக்கைன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு லேண்ட் ரெஜிஸ்ட்ரேஷனுக்காக நம்ம போனோம்னா பட்டா நகலாக இருக்கட்டும், இல்லை நில வரைபடமாக இருக்கட்டும், அது எல்லாத்தையும் கொண்டு போய் சார் பதிவாளர்கிட்ட அப்படியே அந்த நகலில் போயிட்டு சைன் வாங்கிட்டு வாங்க அப்படிங்கிற இந்த ஒரு ப்ராசஸை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ப்ராசஸால மக்கள் வந்துட்டு அதை சைன் வாங்குறதுக்காகவே நிறைய நாள் வந்து பார்த்தீங்கன்னா அலைக்கழிக்கப்பட்டுட்டு இருப்பாங்க. இந்த மாதிரியான ஒரு நிலையில தான் சார் பதிவாளர் அலுவலகங்கள்ல சொத்து பத்திரங்கள் பதிவு செய்யும் போது பட்டா நகலோ இல்லை நில வரைபடமோ இதையெல்லாம் காகித பிரதிகளை கேட்டு மக்களை அலைக்கழிக்க கூடாதுன்னு சொல்லி பதிவுத்துறையுடைய தலைவர் தினேஷ் பொன்ராஜ் ஆலிவர் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சார் பதிவாளர்களுக்கு அறிவுரை கொடுத்திருக்கிறாரு. அதாவது நம்மளுடைய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் தமிழ் நிலம் அப்படிங்கிற ஒரு ஆப் மூலமாக தான் இந்த பட்டாவாக இருக்கட்டும், இல்லை நிலை வரைபடமாக இருக்கட்டும், பட்டா சிட்டான்னு சொல்லி எல்லாமே நம்மளால அந்த மென்பொருள் மூலமாகவே எல்லா டீட்டெயிலையும் நம்மளோட சர்வே நம்பர் போட்டாவே போதும், நமக்கு எல்லா டீட்டெயிலும் அதில் வந்துடும். இப்படி இருக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷனில் ஆல்ரெடி ஆன்லைன்லேயே எல்லாமே அப்லோடடாக இருக்கும் பொழுது அதை நீங்கள் பிரதி எடுத்துகிட்டு வந்து சார் பதிவாளர்கிட்ட கையெழுத்து வாங்கிட்டு வாங்க அப்படிங்கிற இந்த மாதிரியான ஒரு ப்ராசஸ் அப்படிங்கிறது மக்களை வேணுமனே அலைக்கழிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குன்னு சொல்லி பதிவுத்துறைக்கு நில அளவைத்துறை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கடிதம் எழுதியிருக்காங்க, ஒரு கோரிக்கையை விடுத்திருக்காங்க. அந்த துறை என்ன பண்ணியிருக்காங்கன்னா, சார் பதிவாளர் அலுவலர்களுக்கு எல்லாருக்குமே நீங்க யாரும் இந்த மாதிரி பிரதியை கேட்டெல்லாம் அவங்கள வந்து அலக்கழிக்க கூடாதுன்னு சொல்லி, உங்களுக்கு ஏதாவது ஒரு டீட்டெயில் வேணா நீங்க தமிழ் நிலம் ஆப் மூலமாவே நீங்களே போட்டு நீங்களே செக் பண்ணிட்டு நீங்களே வந்துட்டு அவங்களுக்கான எல்லா ப்ராசஸையும் நீங்க செஞ்சு கொடுக்கணும் அப்படிங்கிற வகையிலும் ஒரு சுற்றறிக்கையை அனுப்பியிருக்காங்க. இந்த ஒரு சுற்றறிக்கை மக்கள் மத்தியில ஒரு நல்ல விதமான ஒரு வரவேற்பையும் பெற்றிருக்கு.